பணம் வந்துருச்சு, கை கிடைச்சிருச்சு, நம்ம கல்லாப்பெட்டியில் போடணும் இல்லையா? அதுக்கு வேணும்ல. என்ன சாமி இப்படியே சொன்னா எல்லாம் சொல்லுங்க சாமி சொல்லுங்க இல்லையா? இதுக்கு வழி. இப்போ கல்லாப்பட்டி யார் வச்சிருப்பாங்க? வியாபாரம் பண்ணுறவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு எனக்கு போனி ஆகலை அப்படிம்பாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் வியாபார பெருமக்களே, உங்களுக்கு ஒரு டிப்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, உங்கள் சொந்தக்காரங்க கடை வச்சுருப்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் ஒரு ஜோசியர் ஆயிடலாம் சொன்னால் அவங்க நல்லா இருப்பாங்க இல்லையா? ரைட். துலா ராசி ரிஷப ராசியில் யாருக்கு கிரகம் இருக்கும்? உங்கள் சொந்தக்காரர், உங்கள் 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 வீட்டிலேயே அவங்கக்கிட்ட காசு வாங்கி, இல்லை உங்கள் காசு அவங்ககிட்ட கொடுத்து அதை வாங்கி கல்லாப்பெட்டில் போடுங்க. இந்த பாருங்க, செஞ்சு பாருங்க. செஞ்ச பிறகு ஓகேனா உங்கள் சொந்தக்காரர் சொல்லுங்கள், இப்போ சொல்லிடாதீங்க, வேண்டாம். எப்போவுமே நம்ம செய்யணும், அது நடக்கணும், அதுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும். இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ரைட். சரி, இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த கரணம் கரணம் கரணம்.